எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதி தினமும் கடவுள் வாழ்த்திலிருந்து தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர், தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று முன் மனதின் மந்திரசாவி வழங்கிய நண்பர் திரு பவனந்தி அவர்களுக்கு எனது பாராட்டுகள். முதல் முறையிலேயே நன்றாக அளித்துள்ளார்கள் என்பதே என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக தெரிவிக்கிறேன். இன்றைக்கு எனக்கு அந்த நெட்டு ரொம்ப மோசமாக, நேற்று நைட்டெல்லாம் சுத்தமாக இல்லை. இங்கே கொஞ்சம் இந்த ஏரியாவில் அப்படி தான் இருக்கும், நம்ம மன்னார்குடியில். அதனால் வீடியோ என்னால் கொடுக்க முடியாது. அநேகமாக இந்த ஆடியோ கூட எப்போ கட் ஆகும் அப்படிங்கிறது தெரியலை. நாம் வாழ்க்கையில் தேவையில்லாததை விடணும் அப்படிங்கிறது தான் எல்லா தத்துவங்களுமே நமக்கு எடுத்துரைக்கின்றன. அது எல்லாமே மறைப்பு தான் நமக்கு அப்படிங்கிறது தான். நாம் எந்த நூல்களை எடுத்து படித்தாலும் உள்ளார்ந்த அளவிலே சொல்லியிருப்பார்கள். ஏன்னா நீ இப்போ இருக்கிறத விட்டுட்டு வேற ஒன்றாக நீ மாறிவிடு அப்படிங்கிறது தான் அடிப்படையான கருத்தாக இருக்கும். நீங்கள் எந்த நூலை எடுத்து நீங்கள் நல்லொழுக்கம் அப்படின்னு படிச்சீங்கன்னா அதில் இருக்கிறது நம்மள்கிட்ட இருந்ததுன்னா நான் ரொம்ப படிக்க கூட மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். நம்மள்கிட்ட இல்லாத விஷயமா தான் இருக்கும். அதெல்லாம் நீ you must transfer yourself, அவ்வளோதான். இந்த மாதிரி தான். அப்படின்னா அடிப்படையில் என்னன்னா தேவையில்லாததை விடு அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. அது நீங்கள் அந்த ஒழுக்கத்தில் போனீங்கனாலே அந்த பழசு போயிடும். ஆனால் அதுதான் உங்களுடைய ஒரிஜினாலிட்டி அப்படிங்கிறது தான் ஞானிகள் நமக்கு எடுத்து கூறுகிறார்கள். நம்மள்கிட்ட என்ன இருக்கணுமோ ஏற்கனவே நம்மள்கிட்ட அந்த ஸ்டாக்ல இருக்கு, அதை நாம் எடுத்து உபயோகப்படுத்தவே இல்லை அப்படிங்கிறது தான் அவர்கள் கூறுவது. தேவையில்லாததை விடு அப்படிங்கிறது தான் அடிப்படையான ஒரு இலக்கணம் நமக்கு அவங்க கொடுக்கறது. அதனால நாம் இப்போ வச்சிருக்க விஷயங்கள் எல்லாமே unnecessary things தான். இதெல்லாமே நம்ம குறைச்சிக்கிட்டே வந்தாலே நெசசிட்டி என்ன அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நன்றாக புரியும். அந்த வழியிலேயே நாம் நடக்க துவங்கி விடுவோம். அதனால தான் knowledge is entirely different from wisdom அப்படிமா. To add things everyday. இப்போ நாம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறோமோ இதெல்லாம் to add things everyday, that is called knowledge. ஏன்னா இதெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது. என்ன? தேவையில்லாத பொருள்களை ஈட்டுவதற்காக தேவைப்படுகிறது. அப்படிதான் நாம் இந்த நாலேஜ் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் எவ்வளோ டீப்பாக நீங்கள் என்ன தான் படிங்க, எவ்வளோ சிலபஸ் வச்சு படிங்க, பணம் சம்பாதிக்கிறதா இருக்கும், இதெல்லாம் உங்கள் கைக்கு வர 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 பார்த்தீங்கன்னா நிம்மதியற்று தான் நீங்கள் இருப்பீங்க.
இன்னும் துறவிகளை கேட்டிங்கன்னா, திருமணம் கூட நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லது, அது கூட தேவையில்லாதது அப்படின்னு தான் தியாகிகள் எல்லாமே நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். ஆக நம்ம தான் வம்ப விலைக்கு கொடுத்து வாங்குறோம் அப்படிங்கிறத சொல்றது தான் நல்லொழுக்கங்கள் அப்படிங்கிற அந்த பக்கத்துக்கு நம்ம வந்து புரட்ட ஆரம்பிச்சாலே தெரிய ஆரம்பிச்சிடும். ஆக நாம விட வேண்டியது என்ன அப்படிங்கிறது தெரியறதுக்கு பேர் தான் விஸ்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறது. அதுதான் உண்மையான ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்க ஒரு காரியம் செய்யறீங்கன்னா அது உடனடியாக உங்க கை கூடவே கூடாது. ஆரம்பத்தில் இப்போதான் துவக்கியிருக்கிறீங்க, சரியா வரல அப்படின்னு நீங்களே சிந்திக்கிறீங்க. நாம் என்ன செய்கிறோம்? மேலே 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 செய்து கொண்டே வருகிறோம். அப்போ பயிற்சியிலே இருக்கிறோம். ஆனால் முயற்சி இல்லாமல் பயிற்சி தொடராது. அந்த முயற்சியில நீங்கள் போயிட்டே இருந்தீங்க, பயிற்சி முடிகிறோம் அப்படிங்கிற நேரத்தில் கண்டிப்பாக நிறையா விஷயங்களை நீங்கள் விட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து முதல்ல இன்காண்டிசன் லேம்ப் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சார். இது வந்து பல பேரும் நீங்கள் கேட்டிருக்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு கதையாக தான் சொல்லுவாங்க. அவர் அந்த பல்பை கண்டுபிடிச்சோடனே அவரை பேட்டி கேட்கறதுக்கு வந்திருக்கான். அவர்கிட்ட கேட்குறான், நீங்கள் வந்து எப்போ கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா, நான் 1000வது முறை கண்டுபிடிச்சேன். அப்போ 999 முறை என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறான். அது எதெல்லாம் எனக்கு தேவையில்லையோ, எதெல்லாம் அறிவில்லாமல் நான் இத்தனை நாள் செஞ்சேனோ அதெல்லாம் விட வேண்டியது இருக்குது அப்படின்னாராம். அப்போ அதுதான் ஞானம். அப்போ 1000வது முறை தான் அவரால் அந்த பல்பே கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒளி விளக்குகள் பூரா அவர் கண்டுபிடிப்பு. அப்போ 999 தடவை தப்பு பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அந்த தப்போடு நிற்கல அவர், அதை பூரா விலக்கி கொண்டே வந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் அந்த சம்பவம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்போ தேவையில்லாததை விடுங்கள், இதுதான் அடிப்படை. இப்போ குரங்கு பிடிக்கிறவங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. நான் இந்த ஸ்டேட் பேங்க் வர்றதுக்கு முன்னாடி வேறு சில டிபார்ட்மெண்ட்டில் 2 டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன். அதில் இந்த சிவில் சப்ளைஸ் அப்படிங்கிற ஒரு இடம், ஒரு ரிமோட்டான பிளேஸில் பர்ச்சேஸுக்காக என்னை போட்டிருந்தாங்க. அங்கே ஒரு 8 மாதம் 9 மாதங்கள் இருப்பேன். அங்கே நிறைய குரங்கு இருக்கும். அந்த ஒரு சின்ன வனப்பகுதி மாதிரி இருக்கும். அந்த குரங்கை பிடிக்கிறதுக்கு வருவானுங்க ஆளுங்கெல்லாம். அது பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, அவங்க எல்லாமே முதல்ல அந்த குரங்கை பிடிக்கணும்னா ஒரு இந்த கலையம்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கலாம். பழைய காலத்தில் இங்கே மகாபிஷேகத்துக்கெல்லாம் மன்னார்குடியெல்லாம் வரும். எங்கெங்கெல்லாம் இப்போ 1008 ஜலாபிஷேகம் செய்கிறாங்கலாம். அப்போல்லாம் சொம்பு வாங்குறதுக்கு வசதி இருக்காது. அது ரெண்டாவது அதை ப்ரிசர்வ் பண்ணணும், பல பிரச்சனைகள் இருக்குங்கிறதுக்கு கலையம் அப்படின்னு சொல்லி சொம்பு மாதிரியே மண்ணில் செய்த மண்பாண்டம் அது. அது அந்த மாதிரி இருக்கிறது அதே வாய் அளவுக்கு ஒரு கை போகிற அளவுக்கு இருக்கிறது தோண்டி அப்படின்னு இருக்கும் மண்ணில். அதெல்லாம் நம்ம இப்போ கிடையாது ரொம்ப. இப்போ மெட்டலில் வந்துருச்சு. அந்த மண் தோண்டி அப்படிங்கிறதுல இவன் அந்த குரங்கு என்ன சாப்பிடுன்னு கேட்டிங்கன்னா, நாம் என்ன நொறுக்கு தீனி திம்போமோ அதெல்லாம் சாப்பிடும். முறுக்கு, கடலை உருண்டை, பொரி, இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் உள்ளே போட்டு வச்சிருப்பானு. போட்டு அதை வச்சுட்டு போயிடுவான். அவன் எட்டி நின்றுட்டு இருப்பான். அந்த குரங்கு வரும், வந்து அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். கையை உள்ளே விடும். கையை உள்ளே விட்டா டக்குன்னு எடுத்து சாப்பிட வேண்டியது தானே. அது கையை உள்ளே போய் அதுக்கு கைக்கு ஒன்று ஒன்றா கிடைக்குதுல, எல்லாத்தையும் பிடிச்சிக்கும். பிடிச்சி முடிச்சுட்டு மொத்தமாக கையை வெளியில் எடுக்க பார்க்கும். அது ஒரு கை போகிற அளவுக்கு தான் அந்த தோண்டியில் அந்த வாய் இருக்கும். வெளியில் எடுக்கவும் முடியாது. அதில் பிடிச்சி இழுத்து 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 ஓடிக்கிட்டே இருக்கும். இங்கே அங்கே போகும், இங்கே வரும். அதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு அங்கேயே இருந்துட்டு இருக்கும். டக்குன்னு கிட்டக்க போய் பிடிச்சிருவானுங்க. அதை பிடிச்சி கடைசியில் அந்த தோண்டியை உடச்சிருவான். அதை கட்டி இழுத்துட்டு போயிடுவான். இப்படி தான் குரங்கு பிடிப்பாங்க. இந்த மாதிரி தான் நாம் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா, எதுலேயுமே நாம் பிடிபடாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம் தேவையில்லாததை எல்லாத்தையும் பிடிச்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. இந்த குரங்கு பிடிக்கிறதுலேருந்து நாம் தெரிந்து கொள்வது, நாம் எதெல்லாம் தேவையில்லாததோ அத்தனையும் நாம் பிடித்து வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மைதான். இது எல்லாம் தான் தீய உணர்வுகளாக நமக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறது. இந்த 16 + 9மே இந்த குரங்கு மாதிரி நாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நாம பரிணாம வளர்ச்சியில குரங்கா வந்தோமோ இல்லையோ, பழக்க வழக்கத்துல குரங்கு மாதிரி தான் இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக தேவையில்லாததை விட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆக மோட்சத்துக்கு எல்லா அம்சங்களையும் ஒழுக்கங்களையும் நியமங்களையும் படித்துவிட்டு தேவையான விரதங்களை, அதுவும் பகவானை துதித்தல், ஜினாலயம் செல்லுதல், மந்திரம் சொல்லுதல், இவை தேவைதான். இவற்றை நாம் இன்றே துவக்க முற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் பழசெல்லாம் நீ விட்டுடு, நீ இதை தான் நாளையிலேருந்து செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இத்தனை வகுப்புகளும் இத்தனை போதனைகளும் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லை, இதெல்லாம் நான் கத்துக்கிறேன், ஆனால் நான் செயல்படுத்தவே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கும் நாம் சில நேரத்தில் தள்ளப்படுகிறோம். சிலர் அப்படிதான் இருக்கிறாங்க பார்த்தாலே. அது நாம் அகத்தை ஆய்வு செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். இது சும்மா ஒரு பொழுதுபோக்காக நாம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் அப்படிதான் இருப்போம். பொழுதுபோக்குங்கிறது ஒரு சினிமா பார்ப்போம், அதில் நல்ல விஷயங்களை எடுக்கணுமா கெட்ட விஷயங்களை தள்ளணுமா அப்படிங்கிறது கூட நமக்கு புரியாது. நம்மளை அறியாமையே அது உள்ளுக்குள்ள அந்த 3 மணி நேரத்தில் 2.75 மணி நேரம் இல்லை 2.5 மணி நேரத்தில் 2 மணி நேரம் கெட்ட விஷயங்கள் தான் அதிகமாக சொல்லி கடைசியில் நல்ல விஷயத்துக்கு கொண்டாந்து விடுவான் அவன். ஆனால் நம்ம மனசில் படிக்கிறது என்னமோ தேவையில்லாத அந்த 2 மணி நேரத்து விஷயங்கள் தான் அப்படிங்கிறதையும் நமக்கே தெரியாது. நம்ம வாழ்க்கையிலே அது வந்து படிஞ்சிருக்கிறோம். அந்த மாதிரி நாம் அப்பப்போ அகத்தை ஆய்வு செய்து கொண்டே இருந்தால் நாம் நல்லதை மட்டுமே வைத்துக்கொண்டு தீயதை விலக்கி கொண்டே வருவோம் அப்படிங்கிறதான். தேவையானதை வைத்துக்கொண்டு தேவையில்லாததை விடு அப்படிங்கிற இலக்கணம் தான் எல்லா ஞானியரும் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். The most important understanding is in our life is to know what should be do.
Not like that, but what should not done in our life அப்படிங்கிறது தான் நமக்கு அவர்கள் நேரடியாக மறைமுகமாக பல நூல்களிலுமே எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்த அடிப்படையில் நீங்கள் படிச்சீங்கனாலே நம்மள்கிட்ட என்ன இருக்குன்னு முதல்ல பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அத்தனையும் தேவையில்லாததுங்கிறது நிம்மதியற்று இருக்கும்போது தான் நமக்கு தெரியும். ஆக நாம் இப்போ போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது சரியான பாதை தானா, நாம் எங்கே சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிறதே நாம் புரியாமல் போய்கொண்டே இருப்போம். இப்போ ரீசன்ட் பாஸ்ட் கொஞ்சம் சில ஆண்டுகளாக கூகுள் நமக்காக ஒரு அருமையான ஒரு ஆப் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது நீங்கள் பயணம் போனவங்க மற்றவங்களுக்கு கூட அதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நான் இப்போ ஒரு ஊர்லேருந்து நம்ம இன்னொரு ஊருக்கு போகிறோம். இப்போ ஏனாத்தூர் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய சின்ன ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. அந்த தீர்த்தங்களை தரிசிக்கணும் அப்படின்னா நம்ம ஏனாத்தூருங்கிற இடத்துல நம்ம பாயிண்ட் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிற இடத்துலேருந்து எப்படி போகலான்னு கேட்டிங்கன்னா அது வழி சொல்லும். அது எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகணுங்கிறதுல நீங்கள் பைக்கில் போகிறீங்களா, நடந்து போகிறீங்களோ, இல்லை காரில் போகிறீங்களோ போயிட்டே இருக்கலாம். சப்போஸ் அது இடையில நெட்வொர்க் இல்லை, நீங்கள் அதை தாண்டி போயிட்டு மறுபடியும் போட்டிங்கன்னா அங்கே எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து அந்த ஏனாத்தூர் வர்றதுக்கு அது வழிகாட்டும். அப்போ நாம் சில நேரத்தில் நம்ம அதை திட்டுவோம், இது குழம்பி போச்சு போல இருக்கு, என்ன அது தாண்டி வந்தாலும் வேற எங்கேயோ வழி காட்டுது அப்படின்னு. அது மிக சரியாகத்தான் இருக்கும். அதுபோல தான் ஞானியர் வாக்கு எப்பயுமே நீங்கள் எவ்வளோ தூரம் எட்டி போயிருந்தாலும் அங்கேருந்து நீங்கள் எப்படி இங்கே வர்றது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த கூகுள் மேப் மாதிரி அந்த நேவிகேட்டர் சிஸ்டத்தை அவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற உண்மையை தெரிந்து கொண்டு நாம் அந்த வழியிலே பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அடுத்த லெவலில் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. எப்பயுமே நம்ம தெரிந்து கொள்வதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். நாம் தவறு செய்தால் நாம் என்ன பண்ணுவோம்? அதற்காக வாதிடுவோம், இல்லை நான் அவனும் தப்பே பண்ணல அப்படின்னு பேச ஆரம்பிச்சோம். இல்லை நான் இது வரைக்கும் தப்பே செய்யலைங்க, அவன் பண்ணலையா அதனால நான் திருப்பி செஞ்சேன். இதுதான் அதிகமாக இன்றைக்கு அடிப்படையில் கீழே இருக்கக்கூடிய மோசமான அந்த காலி கூட்டம் கூட அதான் பண்ணிட்டு இருக்கு. டீசெண்டாக மேலே இருக்கிறவங்களும் இதே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்து கொள்வதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னா, நாம் தவறு செய்தால் வக்கீலாக மாறக்கூடாது. ஏன் தப்பை மறைக்கிறதுக்கு நான் வாதம் புரியறது அப்படிங்கிற ஒரு புதுமையான ஒரு விஷயம் நம்மள்ட்ட நிறையாவே வந்திருக்கிறது. நான் தப்பு பண்ணா அதை விடணுமே ஒழிய நான் வக்கீலாக அதில் போய் குற்றவாளி கூண்டில் நிற்கிறாங்களோ கீழே நிற்கிறாங்களோ நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. நாம் தான் தவறை விளக்க வேண்டும். தவறை மறைக்க நாம் எப்போ முடிவு செய்கிறோமோ அன்னையிலேருந்தே அந்த தவறு நம்மளை விட்டு வெளியேற மனமில்லை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது, இன்னொரு கெட்ட குணமும் நம்மள்ட்ட இருக்கு. அடுத்தவர் தவறிழைத்தால் நீதிபதியாக மாறி நிற்பது. இது அதை விட சூப்பரான விஷயம். நாம தப்பு செஞ்சா வக்கீலா இருக்கிறது, அடுத்தவன் தப்பு பண்ணா நாம நீதிபதியா மாறிடுறது. இவன் தப்பு பண்ணா இவன் தப்பு பண்ணான்னா அவனை குற்றவாளி கூண்டுல நிறுத்தி அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சமூகத்தின் நடுவிலேக்கு அவர்களை நிறுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். இது இரண்டுமே நாம் விட வேண்டிய விஷயம்தான். இது ரெண்டுலுமே எந்த ஒரு புண்ணியமும் இல்லாத விஷயம் அந்த ரெண்டுமே. இதை முதல்ல நாம விடணும் அப்படிங்கிறது தான் தேவையில்லாததை விடுங்கள் அப்படிங்கிறது நமக்கு அவர்கள் கூறுகிறார்கள். இப்படியே நம்ம சொல்லிட்டே போனோம்னா இன்னும் கரெக்டாக இப்போ சமீபத்தில் இப்போ 2 நாளைக்கு முன்ன நேற்றுக்கு கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் இங்கே மன்னார்குடி வந்து நாங்கள் சேர்ந்தோம். ஒரு தமிழில் ஒரு வாசகம் இருக்கும், நீங்கள் கேட்டிருக்கலாம். வாயை கட்டினா எல்லாம் சரியாக வந்துடும்னு பழைய காலத்தில் சொல்லுவாங்க. வாயை கட்டினா சாப்பாடு சாப்பிட்றது மட்டும் அல்ல, சுவைக்காக நாம் பல விஷயங்களை சாப்பிடுகிறோம், ஆரோக்கியத்திற்காக இல்லை அப்படிங்கிற இலக்கணம் மட்டும் அந்த வார்த்தையில இல்லை. வாயை கட்டுறது அப்படிங்கிறது வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்காகவும் அவர்கள் பேசுவார்கள். பேசும்போது கவனமாக பேச வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையில என்ன பேசணும், அதனால நமக்கு பயன் இருக்கா இல்லை பிறருக்காவது பயன் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டு பேச துவங்குவதுதான் பேச்சுக்கலையின் முக்கியமான அம்சம். அது இல்லாமையே பல பேர் பேசிக் கொண்டிருப்பார்கள். எந்த இடத்துல என்ன பேசணும்னே தெரியாம பேசிக் கொண்டிருப்பார்கள். பேச்சில் ஆணவம் கலந்து விட்டால் இன்னும் மோசமாக தான் இருக்கும். உணர்ந்து கொண்டு என்ன பேச வேண்டும் அப்படின்னு தெரியாம பேசுகிறவர்களுக்கு எல்லாமே பெரும்பாலும் ஆணவம் கடந்துதான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அப்ப தப்பு தப்பான இடத்துல நாம பேசுறோம், என்னமா சரி பேசணும், எந்த இடத்துல என்ன விஷயத்த பேசணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் இத்தனை குளறுபடியா நம்ம வாழ்க்கையில வருகிறது. பல கஷ்டங்களை நாம் நிவர்த்தி பண்ணி கொண்டே இருக்க வேண்டியதா இருக்கு. வாயை இரண்டு வகையில் கட்ட வேண்டியது அவசியம். அது மிகவும் மோசமான துன்பத்தை நமக்கு அளிக்க வல்லது. அது மட்டுமல்ல, அது வஞ்சம் வரை சென்று பல பிறவிகளுக்கும் வழிவகுக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் நாம நம்மளுடைய பிரதமான யோகத்துல நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கலாம். தேவையில்லாம பேச்சுக்கள், அதனால ஒரு பகை, இதனால நமக்கு பழி உணர்ச்சி, இது வஞ்சமா மாறி எப்ப பழி தீர்க்கணும் பழி தீர்க்கணும்னு நம்ம மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிறது பழி தீர்க்கப்படவில்லை என்றால் அதை பல பிறவிகளாக தொடரும் அப்படிங்கிறது தான். அப்ப வாயை முதல்ல யாருக்கு கட்ட தெரியலையோ அவங்கெல்லாம் பல பிறவிகளாக பகைவர்களாக வந்து கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு அடிக்கக்கூடிய முக்கியமான காரணம். நம்ம கார்ல நாங்கள் போயிட்டே இருக்கிறோம், பக்கத்துல பைக்ல கணவன் மனைவி எல்லாம் போவாங்க, நீங்க பார்த்துருக்கலாம். நம்ம போயிட்டு இருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரே ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா அப்பதான் ஒரு முக்கியமான விஷயத்த அந்த கணவன்கிட்ட சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்கன்னா, வீட்டில் அதெல்லாம் பேச முடியாது. அதில் போகும்போது இஷ்டத்துக்கு கண்ணா புண்ணான்னு வீட்டில் என்ன நடந்ததோ அத்தனை விஷயத்தை பற்றியும் உடனடியாக பதில் சொல்லியா அப்படிங்கிறது மாதிரி அவங்க பேசுகிற தோரணையிலையும் அவங்க முகத்தை பார்த்தாலே நம்ம பாஸ் பண்ணி போகும்போதே தெரியும் நல்லா. அவன் எப்படி தான் ஓட்டுவானோ தெரியல, அத்தனையும் காதில் வாங்கிக்கிட்டு அவன் அப்படியே போயிட்டே இருப்பான். இது பேசுதா பேசாதலே காதில் வாங்கலையா என்னன்னு தெரியாது. அது வரைக்கும் ஆக்சிடென்ட் இல்லாமல் ஓட்டிக்கொண்டே தான் போவான். ஏதாவது ஒரு இடத்துல நிறுத்திட்டு வாயை மூடுறியா இல்லையா, இல்லைன்னா அவன் மேலே தான் நான் விட்டுவிடுன்னு திட்டுற வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இதுக்கு நீ பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த மாதிரி சம்பாஷணைகளை நீங்கள்லாம் இப்போ பஸ்ஸில் போனாலும் பார்க்கலாம், இல்லை நீங்கள் ஒரு காரில் போனாலும் பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலே எதை பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு முறைமை இல்லாமல் பேசுவது தான் இன்றைக்கு படித்தவர்கள் மத்தியில் கூட அதிகமாக இருக்கிறது. ரொம்ப படிச்சிருப்பாங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் பெரிய கம்பெனியில் கூட ஒர்க் பண்ணுவாங்க, பைக்கில் போயிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் எந்த மொழி பேசினாலும் தப்பு. ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுறது, வீட்டு குடும்ப விஷயத்தை பற்றி பேசுறதும் தப்பு. அதே சமயத்தில் காதல் மொழிகளை பேசிக்கொண்டு செல்வதும் மிக மிக தவறு தான். ஆக இரண்டுமே எந்த சூழ்நிலை நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாம பேசக்கூடிய ஒரு கலாச்சாரம் நம்மிடையே இருக்கிறது. அதையும் நாம விட்டொழிக்க வேண்டும். இதுவும் தேவையில்லாததை விடுங்கள் அப்படிங்கிற இலக்கணத்துல வரக்கூடியது தான். இப்ப உடனடியா நீ பேசி தீக்கல அப்படின்னு சொன்னா அதை என்னதான் செய்யறது அப்படின்னு பெண்கள் கேட்கறது மாதிரி ஆண்களும் அதை விட மோசமான சில சந்தர்ப்பத்தில் நீங்கள் பார்க்கலாம். ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு இருப்பான். நம்ம அதே கம்பார்ட்மெண்ட்டில் இருப்போம், அத்தனை பேருக்கு நடுப்புறையே முண்டா முண்டான்னு திட்டுவான். இல்லைன்னா அடிக்க அடிக்க ஓடுவான். அந்த அந்த அம்மா கையில் இருக்க ஏதாவது கையில் ஒரு டீ காஃபி ஏதாவது வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னா இருந்தாலும் தாண்டுற தாண்டலுக்கு மேலே ஊற்றிடும். அப்போ கண்டிப்பாக அடி விழுந்துடும். இந்த மாதிரி தொடர் அர்ச்சனை பண்ணிக்கொண்டே தான் அந்த அந்த பயணமே இருந்திருக்கும், நம்ம பார்த்துருக்கலாம். இதெல்லாமும் அந்த இலக்கணத்தின் அடிப்படையில் தான் வருகிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இதை நம்ம வேடிக்கையாகவும் பேசலாம். சில பேர் அங்கே நடுப்புற இருக்கிற ஆள் கூட கண்ணாமண்ணு தெரியும், என்ன படிச்சிருக்க நீ, இந்த மாதிரி ஒரு பொது இடத்துல வந்து கண்ணாமண்ணான்னு நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்க திட்டுற அளவுக்கு சில பேர் நடந்து கொண்டிருப்பார்கள். இந்த சூழ்நிலையில நம்ம வெளியில வரணும் அப்படிங்கிறது தான் ஞானியர்கள் வேற கூற்றுல நமக்கு எடுத்து கூறுகிறார்கள். இதெல்லாம் தனியா நீங்க வந்து பைக்கில் போகும்போது பேசக்கூடாது, ட்ரெயின்ல போகும்போது பேசக்கூடாது அப்படின்லாம் ஒவ்வொரு சம்பாஷணையும் நமக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒருவேளை அந்த டிஸ்கோர்ஸை நம்ம போய் கேட்டிருந்தோம்னா நமக்கு புரிஞ்சிருக்கலாம். ஆனா நூல்களில் ஒட்டுமொத்தமான இலக்கணமாகத்தான் நமக்கு வகுத்திருக்கிறார்கள். நாம அன்றாட வாழ்விலே எங்கே எது பொருந்துமோ அந்த பயன்பாட்டை கருதி அந்த வகையிலே நாம் சென்று கொண்டிருக்க வேண்டும். அப்படி நாம பார்த்தோம்னா தேவையில்லாததை நாம் விட்டு கொண்டுதான் இருந்திருப்போம் அப்படிங்கிறது தான் உண்மை.
இது மாதிரி பேசும்போது புறம் கூறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு சொல்லப்படுகிறது. இது புறம் கூறுதலை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி புத்தர் பல இடங்கள்ல புறம் கூறுதலை பற்றி பேசிக்கொண்டார். ஸ்பீக் இல் ஆஃப் அதர்ஸ் அப்படின்னு தான் சாப்டரே ஒன்று இருக்கு அவருடைய பேச்சில். கிளீனாக ஸ்பீக் இல் ஆஃப் அதர்ஸ் அப்படின்னு சொல்றாரு அவரு. யாரை பற்றியும் பின்னாடி பேசாத, it is also a prime sin அப்படிங்கிறார். முதல் பாவமே அதுதான் அப்படின்னு அவர் வரையறுக்கிறார். அந்த புத்தர் பொன்மொழிகள் மற்றதெல்லாம் படிச்சீங்கன்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறுல படிச்சீங்கன்னா இதுதான் முதல்ல இருக்கும். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா ஸ்பீக் இல் ஆஃப் அதர்ஸ் அப்படின்னு போட்டீங்கன்னா புத்தர் தான் வந்து முன்னாடி நிற்பார். அவருடைய நன்மைக்காகத்தான் அவரை பற்றி பேசுகிறீர்கள் அப்படின்னா கூட பரவாயில்லை. ஆனால் ஒருத்தரை பற்றி குறைகளை பற்றி பேசுவது அப்படின்னு நாம் பேசவே கூடாது. வாழ்க்கையில எவரும் பிறரை பற்றி குறை சொல்ல வந்தால் அடுத்த நொடியே அதை நிறுத்தி விடுங்கள் அப்படின்னு தான் சொல்றாரு. யாராவது உங்கள்கிட்ட மற்றவங்களை பற்றி குறை பேச வந்துட்டாங்கன்னா உடனே நிறுத்துங்க அப்படிங்கிறது தான் அவருடைய முதல் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக கருதுகிறார். அவருடைய நன்மைக்காகத்தான் அவரை பற்றி பேசுகிறீர்கள் என்றால் அதை அவங்களுக்கு ஏத்தாப்பிலேயே வச்சுங்க அப்படின்னு அடுத்த அட்வைஸ் கொடுக்குறார். அவங்களுக்கு ஏத்தாப்பிலேயே அதை சொல்லுங்க. நீங்க பின்னாடி அவங்களுடைய நன்மை கருதி பேசணுங்கிற அர்த்தம் கூட இல்லை. அது சில நேரத்தில் கொஞ்சம் மன கஷ்டத்தை தான் கொடுக்கும். இல்லைன்னா பேசாமையாவது இருந்துடுங்க. இந்த 3 சாய்ஸ் தான் அவர் சொல்றாரு. அடுத்தவங்களை பற்றி குறைகளை பின்னால சொல்லாதீங்க. நன்மை சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்கு சொல்றீங்களா, அவங்களுக்கு எய்த்தாப்லேயே சொல்லுங்க. அப்படி சொன்னா அவங்க உங்க மேல கோச்சிக்கிறாங்க, நான் விட மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதையும் செய்யாம நிறுத்திடுங்க அப்படிங்கிறது தான் அந்த புறம் கூறுதலுக்கு 3 வகையிலே அவர் எடுத்து கூறுகிறார். இன்னொருவரை பற்றி நான் அறிந்திராத எந்த ஒரு ஆதாரம் இல்லாத, எந்த ஒரு நியாயமும் இல்லாத, அப்படியே நியாயம் இருந்தால் கூட பிறரை பற்றி அவதூறான செய்தியை நான் தலையில் ஏற்றிக்கொள்வதே இல்லை என்று உறுதிமொழி எடுங்கள் அப்படின்னு தான் சொல்றார். இதுவே உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு புத்தர் கூறியிருக்கிறார். அவர் நமக்கு ஒரு பாய்சன் பண்றார் அப்படின்னு தான் சொல்லுவான். இந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட போய் பேசுறதுங்கிறது ஒரு பாய்சன் பண்றதா. இன்னொரு மனிதனுடைய அந்தரங்கத்தை பற்றிய அக்கறை நமக்கு அதிகமாக வேண்டாம் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. நீ அக்கறை எடுத்துக்கிட்டு அவங்கள மாத்துறதா நினைச்சுக்கிட்டு நீ என்ன வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா அதை விட்டு விட்டு தேவையில்லாத விஷயத்த நீ செய். அப்படி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு ஆளை போட்டு அங்கே என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு சொல்லுப்பா. இதுதான் இப்போ அன்றாடம் நடந்த ஒரு ஸ்பையெல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. அவங்கள பற்றி பேச்சுக்கள் என்ன வருதோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி அது இன்னொருத்தங்கிட்ட சொல்லுவாங்க. இந்த புறங்கூறுதல்ங்கிறது ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அதில் இன்வால்வ் ஆகாத மனிதர்கள் அப்படின்னா விரல விட்டு எண்ணலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு புறங்கூறுதல் ஒரு பெரிய நெட்வொர்க். இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியாவை அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த ஆளை பத்தி தப்பா நேரடியா பேசுறது மாதிரி மீடியால தான் பேசிட்டு இருக்கான் அரசியல்வாதியிலேருந்து எல்லாருமே. அது உண்மையா பொய்யா தெரியவே தெரியாது. ஆனா அடிச்சு விட்டுட்டு இருப்பான், நமக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும் கேட்கறதுக்கு. இன்றைக்கு மீடியால அத்தனை வீடியோஸும் ஆடியோஸும் பார்த்தீங்கன்னா புறங்கூறுதல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை முதல்ல விடணும் அப்படின்னு சொன்னது புத்தர். அதேபோல் சாக்ரட்டிஸை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வரார், அவருடைய ஃப்ரெண்டு. அவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கும் போது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. உங்க நண்பரை பற்றி சில விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறாரு. அப்படியா அப்படின்னு அவர் கேட்டுட்டு, அந்த விஷயம் நீ என்ன பேசுறியோ அதை பற்றி நல்லா உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததாக சொல்லப்பட்ட ஒரு கருத்து. இந்த சாக்ரடீஸ் காலம்லாம் அவ்வளோ முன்னாடி வருது. நீங்கள் அந்த சமயத்தில் இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் இல்லைங்க நான் இல்லை அப்படிங்கிறார். அப்போனா அதை பற்றி நீ ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரி, அவசியம் சொல்லணும்னா அவரை பற்றி நல்ல விஷயமான்னு கேட்குறாரு. அடுத்தது அவர் ஒரு பெருமையான விஷயமா, ஒரு பதவி உயர்வு கிடைச்சிருக்கிறதா, அவருக்கு ஏதாவது சிறப்பு செய்யப்பட்டிருக்கிறதா, இப்படி கேட்குறாரு அவரு. அதுக்கும் அப்படி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, நான் வேற ஒரு விஷயம் சொல்லணும் தான் வந்தேன், நீங்கள் என்ன என்ன குழப்புறீங்க அப்படிங்கிறது இருந்தாலும் சரி, அதனால யாருக்காவது பயன் இருக்கா, உனக்கு இருக்கா எனக்கு இருக்கா அப்படின்னு அடுத்தது கேட்கிறாரு. அப்படின்னா அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது, அப்படி கேட்டேன் எனக்கு சொன்னா ஒரு சந்தோஷமா இருக்கும், உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு கடைசியில முடிச்சுட்டான் அவன். உடனே நீ எதுவுமே எனக்கு சொல்ல வேண்டாம், இந்த மூன்று அடிப்படையும் இல்லை என்றால் நீ எதுவுமே எனக்கு சொல்ல வேண்டாம், அதோட நிறுத்திரு, வேற ஏதாவது பேசு அப்படின்னாரு. இதைத்தான் குரலாசானும் தன்னுடைய வார்த்தையிலே தன்னுடைய குரலிலே எடுத்து உரைக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். பயனில சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கள் பதடி எனல் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அதுல ஒரு பதர்னே சொல்றாரு. அது மனிதர்களை பதர்கள் தான் இப்ப நிறைய இருக்குங்கிறீங்களா, என்ன பண்றது, உங்க கூட தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டிய கட்டாயமான சூழலும் இருக்கிறது. இப்ப நெல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உள்ள அரிசி இருந்தால் நெல்மணி, அது பயன் உண்டு. அதனால அதே நெல் பார்த்தீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காது, வெறும் மூடி இருக்கும் நெல், உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் அது பதர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது இலக்கியத்தில் வரக்கூடிய வாழ்க்கைகள். பதருங்கிறது நீங்க விவசாயம் பண்ணி கொண்டிருந்தால் அது தெரியும், அது வந்து கற்காம்பாங்க, ஒவ்வொரு ஏரியால ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அதை சாவி அப்படிம்பா. பதருங்கிறது தான் அதுக்கு சரியான வார்த்தை. ஆகவே பதர் எனல் மக்கள் பதடி எனல், மக்கள்ல ஒரு பதர் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்படின்னா இப்ப ஏதோ அப்படியே தேடி பிடிச்சி 1-2 நெல்லு தான் எடுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமான வாழ்க்கையாக இன்று மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. நல்ல விஷயம் சொல்வதை விட ஒருவரின் குறையை பேசுவதே முதல் வேலையாக பலரும் என்று வைத்துள்ளார்கள். ஒன்று தெரியுமா, இவர்களுக்குத்தான் இன்று நல்ல வரவேற்பு இருக்கிறது. அட்லீஸ்ட் ஓரிரு விஷயமாவது அவர்கள் இல்லாத போது சொன்னால்தான் அவர் ஒரு நல்ல உறவினர் அல்லது ஒரு நல்ல நண்பர் அப்படிங்கிறது தான் இன்றைய கலாச்சாரத்தில் முதன்மையாக கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய உறவு நட்பின் இலக்கணமாகத்த அதுதான் திகழ்கிறது. இதுவும் தேவையில்லாத விஷயம்தான், விட வேண்டியதுதான்.
எதெல்லாம் நாம் தேவைன்னு வச்சிருக்கோமோ அதெல்லாம் பாவம். அதெல்லாம் விடணுங்கிறதுல முதன்மையான அம்சத்தில் இருக்கக்கூடியது இந்த புறம் கூறுதல். அதற்கான சேனலை நம்மளே நடத்துகிறோம். நீங்கள் வேற ஒன்றும் ஓப்பனே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு ஓடிக்கொண்டிருப்பதே ஒவ்வொரு அமைப்பை பற்றியும் ஒவ்வொரு குடும்பத்தை பற்றியும் ஒவ்வொரு பேச்சை பற்றியும் நாம் புறங்கூறுதல் தான் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையிலே பாலகிருஷ்ணன் ஒரு கலெக்டர் இருந்தார். அவர் தான் சொல்லுவார், இது புறம் பேசுதல் இல்லை, அகம் பேசுதல் அப்படிம்பார். அவர் கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தையில சொல்லுவார். அது புறநானூறு, அகநானூறு அதெல்லாம் அதிகமாக படித்தவர் அவர். ஒரு குடும்பத்தை பற்றி பேசுதல், அகம் பற்றி பேசுதல் தான் அவர் அப்படி சொல்றார். அகம்னா வீடு அப்படின்னு வரும்ல, அந்த அடிப்படையில. அப்ப நாம புறம் கூறுதல் அப்படிங்கிறது அவருடைய புற வாழ்க்கையை பேசுவதை விட அவர்களுடைய அக வாழ்க்கையை பற்றித்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே அகம் பேசுதலோ புறம் பேசுதலோ இரண்டுமே தேவையில்லை அப்படின்னு தான் அன்றைக்கே புத்தர் கூறியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்றோம். அது அடுத்தது பொய் பேசுதல் மிக மிக பாவம் அப்படிங்கிறது புத்தர் அடுத்த லெவல்ல உட்கார்ந்து வைக்கிறார். முதல்ல புறம் பேசுதலை சொல்றாரு, அடுத்தது பொய் பேசுதல். இப்போ புறம் பேசுதல் வந்துட்டுனாலே பொய் பேசுதல் தான் இருக்கும். மோஸ்ட்லி அதில் என்ன வேற என்ன இருக்கு, பொய் பேசுதல் தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, சாதாரணமாகவே ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பொய் பேசுறது குடும்பத்தில் இருக்கும், வெளியில இருக்கும், நண்பர்கள்ட்ட இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதனால உப்பு பொறாத சமாச்சாரத்துக்கெல்லாம் பொய் பேசுவாங்க சில பேர். எந்த பிரயோஜனமும் இல்லாமல் பொய் பேசுறதுங்கிறது ஒரு சகஜமான விஷயமாக இன்றைக்கு நம்மிடையே உலகி கொண்டிருக்கிறது தான் சொல்லலாம். ஆனால் பொய் பேசணும்னு ஆரம்பிச்சுட்டா உங்களுக்கு நல்ல மெமரி பவர் இருக்கணும். முதல்ல மெமரி பவர் இல்லாமல் பொய் பேசுனீங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டி தான் ஆகணும். அதனால எவ்வளவுதான் நீங்கள் மெமரி பவர் வச்சிருக்க முடியும், ஆனால் உண்மைக்கு முன் பொய்யால் என்றும் நிற்கவே முடியாது அப்படிங்கிறது தான் விதி. அது இயற்கை விதி. அதனால நீங்கள் எவ்வளவு மெமரி பவர் வச்சிருந்தாலும் உயிரோட இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ யோக்கியமானவனு வந்துடும். அப்படி இல்லைன்னா இறந்த பின்னாவது அது வெளியே வந்துவிடும். அப்ப உண்மையை மறைக்கவே முடியாது பொய் என்னும் போர்வையினால். இப்படிதான் பாடல்கள் எல்லாமே சொல்லப்படுகிறது. ஆக பொய் பேசுதலை நீங்க தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது இரண்டாவது. ஒரு சிம்பிளா சொன்னா, ஒரு பையன் ஏதோ தவறு இழைத்து விட்டான். வீட்டில் பசங்க தப்பு பண்ணால் என்ன செய்வோம் நம்ம? ஏன்டா சரியா படிக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுவோம், அடிப்போம். அதுக்கப்புறம் இது சாம பேத தான தண்டம் அப்படின்னு ஒரு 4 வழி இருக்குல்ல, முதல்ல நம்ம வாயால் சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறம் அவன்கிட்ட இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு அதட்டி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அவன் என்னாவது கேட்குறான்னா நாளையிலேருந்து நீ ஒழுங்காக படிக்கலைன்னா அதை நான் வாங்கி தர மாட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து நம்ம அடிக்கிற லெவலுக்கு போவோம். இதே வயசாகிடுச்சு, ஒரு 10-15 வயசு ஆயிடுச்சுன்னா அந்த பையனை நம்ம கை நீட்டி அடிக்க முடியாது. இப்போ வாத்தியார் எப்படி அடிக்க முடியாது, அது மாதிரி பேரண்ட்டும் அடிக்க முடியாத காலம் நெருங்கி விட்டது.
அந்த பையன்ட நீ நீ இனிமே பொய் பேசுகிற பழக்கமே வச்சுக்கூடாது, எனக்கு முன்னாடி நிற்காத போ அப்படின்னு கண்டிப்பாக எல்லாரும் திட்டுவாங்க. நீ பொய் பேசினா என் பிள்ளையே இல்லை அப்படின்னு திட்டக்கூடிய அப்பாக்களும் இருந்திருக்கிறார்கள், இப்பவும் இருக்கிறாங்க. நாளையிலேருந்து நீ பொய் பேசுனா நீ என் பிள்ளையே இல்லை. இது சர்வசாதாரணமாக எல்லா அப்பாக்களும் பேசுவார்கள். ஒரு சிம்பிள், ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ தான் திட்டிருக்கிறாரு, நீ பொய் பேசுனா இனிமே என் பிள்ளையே இல்லைடா அப்படின்னு பேசுகிறாரு. அடுத்த நிமிஷமே ஒரு செல்ஃபோனில் ஒரு கால் வருது. அந்த கால் வரும்போது அந்த பையன்ட்ட அந்த செல்லு இருக்குது. அவன் டேபிள்கிட்ட நிற்கிறான், இவர் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாரு. இவர் சொல்கிறாரு, யாருன்னு பாரு அப்படிங்கிறது. அவன் அதை பார்க்குறான், சித்தப்பா அப்படிங்கிறான். நான் இல்லைன்னு சொல்லு அப்படின்ட்டு. இது நடந்த சம்பவம். உடனே அப்பதான் நீ பிள்ளையே இல்லைன்னு திட்டுறாரு. அடுத்த நிமிஷமே இவன் தம்பிக்கிட்ட நான் இல்லைன்னு சொல்லுன்னு சொல்றாரு. இப்படித்தான் குழந்தைகளை வளர்ப்பது கூட நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக புறம் பேசுதலும் சகஜமாகிவிட்டது, பொய் பேசுதலும் கோபத்தில் சமயத்துல தான் நம்ம உபயோகிக்கிறோம். மற்ற நேரத்துல ஏதோ அதை எதை சொல்லி காசை சம்பாரிடா அப்படின்னு தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இன்றைக்கு புகழோ பெருமையோ இது ரெண்டுமே நமக்கு கிடைக்கணும்னா புறம் பேசுதலும் பொய் பேசுதலும் அவசியம் தேவைப்படுகிறதுங்கிறத நாம சொல்லி கொண்டிருக்கக்கூடிய வேதமாக இருக்கிறது. இது ரெண்டையும் நாம தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைய உரை. மிக்க நன்றி. நாளைக்கு நாம் சந்திப்போம்.